Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாள்ல வந்து நவராத்திரி ஆரம்பம். அதனால அனைவருக்கும் நவராத்திரி திருநாளினுடைய நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கும் கிரக நிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சந்திரன் வந்து ஒரு கிரகண தோஷமாக தான் இன்றைக்கும் அவர் வந்து இருக்கிறார். கேந்திரத்தில் நாலு கிரகங்களினுடைய சேர்க்கை. ஆஹ் அதை சார்ந்து மேஷராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையில கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். பண விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி நம்மளுடைய நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கும் பொழுது அனைவருக்குமே ஒரு ஃபெஸ்டிவல் ஒரு இது வந்து மனசுல எல்லாருக்குமே இருக்கும். ஸோ கொலு இருக்கிற வச்சிருக்கிறவங்க வீட்ல எல்லாம் சிறப்பான பூஜைகள் நடக்கும். அதுலேயும் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டோ இல்லை நீங்கள் எங்கேயாவது யாரையாவது போய் சந்திக்கிறதோ உங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமான நாளாக அமைய போகுது. எஸ்பெஷலி லேடிஸ்க்கு. ஸோ பெண்களுக்கு சந்தோஷமான நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு பிரதம திதி, அதனால எதுவும் நம்ம பெருசா ஒரு அதுவும் இந்த புரட்டாசி மாசத்தில் சுபம் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. இன்னைக்கு நவராத்திரி ஆரம்பம், அதனால தேவி மகாத்மியம் படிக்கிறதோ, நீங்க வந்து லலிதா திரிசதி பண்றதோ, லலிதா சகஸ்ரநாமம் பண்றதோ, துர்காஷ்டகம் படிக்கிறதோ, இதுல எது வேணாலும் பண்ணலாம் ரிஷபராசி அன்பர்கள். நம்ம கொலு வச்சாதான் நம்ம தேவிக்கு வந்து பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வெறும் விளக்கேத்தி வச்சுட்டு கூட லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம். இன்றைய நாளில் இந்த ஜபம்லாம் பண்ணும் பொழுது இந்த கிரகண தோஷமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலையில வந்து நமக்கு கொஞ்சம் வெற்றியான நாளாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு நமக்கு கொஞ்சம் வேலையில் நல்ல வெற்றிகளும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்திகள் வருவதற்கும் இது வழிவகுக்கும். இன்றைய பிரதம திதியில வந்து நீங்க ஆஹ் கொலுவுக்கு யார் வீட்டுக்காவது நம்ம போறோம் அப்படின்னா இந்த பொம்மைகள் எல்லாம் நீங்க வந்து தா ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம். இதுக்கு பேர் தானம் கிடையாது. நீங்க மண் பொம்மைகளை கொடுப்பதோ அல்லது மர பொம்மைகளை கொடுப்பதோ நல்லது. இந்த பிளாஸ்டிக்கோ இல்லை வந்து பேப்பர் மெஷோ வேண்டாம். கடகராசி அன்பர்கள், இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் சூரியன் கேத்துவுடன் இருக்கிறதுனால ஏற்கனவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் இல்லைன்னா மன கிளேசங்கள்ல சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து வெற்றியை தருவதாகவே இருக்கும். கொஞ்சம் மனசுல சஞ்சலங்களும் குழப்பங்களும் இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். நவராத்திரியில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலய தரிசனம் சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பிள்ளைகளால் உங்களுக்கு மன பாரங்கள் நீங்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது வேலையில் சற்று பிரச்சனைகள் வரலாம். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் தவறாக கணக்கிடப்படும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் மற்றும் நவராத்திரி ஆரம்பமான இன்று பார்வதி தேவி ஆலயத்தில் நெய் தானம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும் உங்க உடல் ஆரோக்கியத்தில். அதனால கன்னிராசி நேயர்கள் என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கு வந்து கோவில்களுக்கு வந்து மட்டை தேங்காய் வந்து நீங்க தானம் பண்றது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலையில் விநாயக பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு மனக்கவலைகள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சில விஷயங்களில் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. நவராத்திரி ஆரம்பமான இன்று உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு நன்மை தருவதாகவே அமைகிறது. பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு நன்மை தருவதாகவே அமைகிறது. பண விவகாரத்தில் இந்த குழப்பங்களும் தீரும். கடன் தொல்லைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு நிம்மதியை தரும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருவாரத்தில் தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை செய்து வழிபடலாம். என்று பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று அம்மனை வணங்குவது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களுடன் இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த கசப்புகளும் மாறி இன்றைய நாளில் உங்களுக்கு நற்செய்திகள் தரலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்து பின்னர் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனக்குறைகள் தீர குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். விநாயகரை வழிபாடு செய்து மற்றும் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள், அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு உயர்வான நாள். தன லாபங்கள் சேரும். இன்று உங்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். அன்னதானங்கள் செய்யலாம்.
கும்பராசி நேயர்கள், இன்று சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். பின்னர் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் ஒரு முக்கியமான நபரை சந்திப்பதும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதும் மனதிற்கு திருப்தியை தரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் முடிவிற்கு வரும். சொத்து விவகாரங்கள், வழக்குகள், விசாரணைகள் இதில் உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்று பத்ரகாளி அம்மன் ஆலயம் சென்று இந்த நவராத்திரி ஆரம்பமான இன்று எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
இன்று நவராத்திரி முதல் நாள். இந்த நாளில் எந்த தேவியை வழிபட வேண்டும்? எந்த கிரகத்திற்கு உரிய நாள்?
கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல வந்து நவகிரகத்தினுடைய முக்கியத்துவம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நவராத்திரியினுடைய முதல் நாள் வந்து இன்னைக்கு யாரை சொல்லுவோம், தேவியோடைய நைன் ஃபார்ம் சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து அவளை சைலபுத்திரின்னு சொல்றோம், மா சைலபுத்திரி. இந்த சைலபுத்திரி அப்படிங்கிற இந்த அவதாரம், பார்வதி தேவியினுடைய இந்த அவதாரம் வந்து எதற்காக இந்த அவதாரம், இல்லை இந்த அவதாரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கும் இந்த யூனிவர்ஸுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ட். ஸோ இதை வந்து எப்பவுமே என்னன்னா, நம்ம இறைவனோட எதை ஒத்து நம்ம கனெக்ட் ஆகும்னா நம்மளுடைய மனசு தான். ஸோ பார்வதி தேவி அப்படின்னாலே சந்திரனுக்கு உண்டானது தான். ஸோ இன்னைக்கு வந்து அது குருவாரமாக இருந்தாலும் கூட கிரகநிலைகள்ல நம்ம பார்க்கும் பொழுது மா சைலபுத்திரி வந்து நம்மளை வந்து இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு தேவதை. இது எல்லாமே தெய்வத்தினுடைய பிரதி பிரதிபிம்பங்கள்னு சொல்றது தான். ஸோ இந்த மா சைலபுத்திரிங்கிறவ பார்வதி தேவியினுடைய ஒரு அம்சம். இந்த மா சைலபுத்திரியை இன்றைய நாள்ல நம்ம ஆஹ் பிரார்த்தனை பண்றோம், இல்லை இவளை இன்னைக்கு நினைச்சுக்கிறோம், இல்லை இவளுக்கு இன்னைக்கு நம்ம பூஜை பண்றோம்னா நம்ம மனசு வந்து ஒன்றி இறைவனோட அது வந்து கனெக்ட் பண்றதுக்கு நமக்கு அது ஹெல்ப் பண்றது. ஸோ பொதுவா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த முனிவர்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, ரிஷிஸ் எல்லாம் ஒரு தபஸ் ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி இதுக்கு இந்த மா சைலபுத்திரிக்கு தான் இவளுக்கு முக்கியமா பூஜை பண்றாங்க. ஸோ இன்று நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா என்னால எதுவுமே பண்ண முடியலன்னா கூட கோவிலுக்கு வந்து நெய் தானம் பண்றது நல்லது. சந்திரனுக்கு உண்டான ஒரு முக்கியத்துவம் தான் இன்னைக்கு. அதனால வெண்மை நிறத்தில் எந்த விதமான நெய்வேத்தியம் செய்தாலும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பு தான். ஸோ நீங்க வெண்பொங்கல் பண்ணலாம், நீங்க வந்து தேங்காய் சாதம் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான நெய்வேத்தியமும் உங்களுக்கு நன்மை. என்ன நேயர்களே, இன்றைய நாள்ல இந்த சுபதினத்துல ரொம்ப பயனுள்ள தகவல் எல்லாம் பார்த்திருப்பீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.